என்ன வெளிப்படுத்துகிறது? வேதத்தின் அடிப்படையில பார்க்கலாமா? இப்போ எலியா ஆண்டவருடைய சமூகத்தை வந்து நின்றுட்டாரு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார். என்ன சத்தம் கேட்டாரு அப்படின்னா, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். சோ ஆட்டோமேட்டிக்கா எலியா எல்லா விஷயங்களையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே நிக்கல, ஆண்டவர் அவருக்கு ஒரு மிஷன் கொடுக்கிறாரு. அதாவது ஒரு வேலையை கொடுக்கிறாரு. ஒரு தரிசனத்தை எலியாவின் மேல வைத்திருக்கிறார். அதை போய் நிறைவேற்ற ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஒரு தரிசனம் இருக்கு, ஒரு மிஷன் நம்ம மேல ஆண்டவர் வைத்திருக்கிறார். சோ அதை நோக்கி நாம கடந்து செல்லணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆனா எவ்வளவு நாட்கள் நம்ம அதை வந்து செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம அதை ரீச் பண்றோமா, சித்தத்தின் மையத்துல நம்ம இருக்கோமா அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய கேள்வி. நிறைய யங்ஸ்டர்ஸை நான் பார்த்திருக்கிறேன். நிறைய பேர் குழப்பத்துல இருப்பாங்க. எனக்கு இதுல என்ன ஸ்டெப் எடுக்கிறதுன்னு தெரியல, என்ன தீர்மானம் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. Not only youngsters, even பெரியவங்க கூட சில நேரங்கள்ல தடுமாறுகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அப்ப நம்ம மற்றவங்க கிட்ட போய் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த காரியத்துல ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்பா கிட்ட தான் சொந்த பிள்ளையே நான் பேச முடியாது, கொஞ்சம் நீங்க பேசிட்டு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஆண்டவர் அதை விரும்பல, அப்பா அதை விரும்பல. அப்பா தன் பிள்ளைங்க தன்கிட்ட வந்து பேசணும்னு விரும்புறாரு. அப்படி நம்ம பேசினதுக்கு அப்புறம் அவர் பேசணும்னு விரும்புறாரு. ஆனா அதுக்கு நாம தான் டைம் கொடுக்கறது இல்ல. ஆண்டுடைய சமூகத்துல நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், ஆண்டவரே நான் இவ்வளவு நேரம் நான் பேசிட்டேன், இப்போ நீங்க பேசுறதுக்கு என்னை முற்றிலுமா ஒப்பு கொடுக்கிறேன், இந்த நேரத்தை ஒப்பு கொடுக்கிறேன்னு அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது நிச்சயமா கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும். நிச்சயமா நம்மளால கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். அப்படி ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்கும் போது, அந்த சத்தத்துல நம்ம பழகும் பொழுது ஆண்டவர் நமக்குன்னு வைத்திருக்கிற தரிசனத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நமக்குன்னு கொடுக்கிற வேலைகளை நம்ம அறிந்து புரிந்து செயல்பட முடியும். சோ ஆண்டவருடைய சத்தம் வெறுமையாய் நம்ம கிட்ட வர்றது கிடையாது. ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய வார்த்தை ஒரு செய்தியை நமக்கு கொண்டு வருகிறது. நாம அடுத்து என்ன செய்யணும், ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற தரிசனம் என்ன, அந்த தரிசனத்திற்கு ஏற்றபடி அந்த அபிஷேகத்தினால நம்மளை நிரப்பி ஆண்டவர் அந்த ஊழியத்துல நம்மளை பயன்படுத்துகிறார். சில டார்கெட், சில ஒர்க்ஸ் ஆண்டவர் கொடுப்பார். இங்க எலியாக்கு என்ன ஒர்க் கொடுக்கிறாரு அப்படின்னு வேதத்துல சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, நீங்க பாத்தீங்க அப்படின்னா 15வது வசனம் சொல்லப்படுகிறது, நீ போய் ஆசகேல சீரியாவின் மேல ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. அவருக்கு ஒவ்வொரு ஒர்க்கா ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த ஒர்க்கை நீ செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் உன்னுடைய டாஸ்க் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.
இன்னைக்கு நீங்க எப்பேற்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்க ஆண்டவர் சமூகத்துல போய் அமர்ந்திருந்து உங்களுடைய காரியங்களை குறித்து நீங்க சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டியது அவசியம். அப்படி நீங்க காத்திருந்து ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்குரிய தரிசனம், உங்களுக்குன்னு ஆண்டவர் வைத்திருக்கிற வேலைகள் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். சோ நீங்க ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய சித்தத்தின் மையத்திலிருந்து நீங்க அதை செயல்படுத்தும் போது ஆண்டவருடைய நாம மகிமைப்படுகிறது, அவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படுகிறது. சோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியத்தை, தரிசனத்தை ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. அதை உங்களை கொண்டு செய்யணும்னு நினைக்கிறாரு, அதை உங்க கிட்ட அவர் சொல்லணும்னு நினைக்கிறாரு. அதனால நீங்க இன்றைக்கு செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே, நான் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்ய நான் விரும்புகிறேன், ஆகையால் என்னோடு கூட நீங்க பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர் கிட்ட கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்ககிட்ட பேசுவாரு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரிலேஷன்ஷிப் வித் காட்ங்க. தாவீது ஆண்டவரோடு கூட பேசினார், அவருடைய சத்தத்தை கேட்டாரு, அதனால துதித்து மகிழ்ந்து பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தார். தானியேல் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அதற்குபடி செய்து அநேக தரிசனங்களையும் அநேக புதையல்களையும் அவர் அறிந்து கொண்டார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நமக்குன்னு ஆண்டவர் வைத்திருக்கிற தரிசனம் தெரியாமலே, அந்த ஒரு மிஷன் நமக்கு என்ன ஆண்டவர் வைத்திருக்கிறாருன்னு புரியாமலே நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு நாள் நம்ம கடந்து கொண்டு போக போகிறோம். அதை கர்த்தர் விரும்பல. இன்றைக்கு கர்த்தர் ஒரு தெளிவை நமக்குள்ள உண்டாக்க விரும்புகிறார். அந்த தெளிவுக்கு, அந்த தெளிவு நமக்கு வரணும்னா அவருடைய சமூகத்தை நம்ம தரித்திருந்து அவருடைய மெல்லிய சத்தத்தை நம்ம இருதயத்துல கேட்கணும். அதை நம்ம கேட்கும் பொழுதுதான் அவருடைய சத்தத்தை நம்ம கேட்டு புரிந்து அவருடைய சித்தத்தை செய்யவும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலைகளை அறிந்து செயல்படவும் நம்மளால முடியும். வாழ்ந்திடுவோம் அவருக்காகவே, செயல்படுவோம் அவருக்காகவே. ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதா நான் உள்ள தகப்பனே இயேசுவே, இந்த நாள்ல எங்களுக்கு நீங்க பேசின வார்த்தைக்காய் நன்றி. நீங்கள் பேசின அந்த வார்த்தைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அந்த சத்தம் என்னில் பாய அது ராகமாய் காற்றோடு கலந்ததே.